எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிங்கப்பூருக்கு வந்து எல்லாருக்கும் வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சிங்கப்பூர் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஏஜெண்ட்டை வச்சு தான் வர முடியும். அதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில பேர் ஏஜ் மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க பாஸ்போர்ட்டில், டேட்டு பிறந்த வருஷம் அதெல்லாம் அது வந்து நீங்கள் மிஸ்மேட்ச் ஆனிச்சுன்னா அது வந்து நீங்கள் S pass E pass apply பண்ணும்போது கண்டிப்பாக உங்களை வந்து அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கிறனால உங்களை ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து டிசி, மார்க் ஷீட்டு, அப்புறம் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டு, இதில் உள்ள டேட்டெல்லாம் ஒன்றா இருந்து அதை அதோட டேட்டை நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டு புக் அதை பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு அதே கொடுங்க, மாற்றி கொடுத்துறாதீங்க. அதில் வந்து ஒரு அப்புறம் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இ பாஸ் எஸ் பாஸுக்கெல்லாம் வந்துட்டு நிறையா பேரை ஊர்லேருந்து எடுத்தாங்க. எடுத்துக்கிட்டு இ பாஸில் வந்துட்டு பத்தாவது படித்தவங்களோட எடுத்தாங்க. ஏன்னா இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சிலதில் வந்து படிப்பு தேவை, சிலதுக்கு படிப்பு தேவையில்லை. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேரை எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே முடிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்கள ஊருக்கு போக சொன்னாங்க. இல்லைன்னா இன்னொரு சான்ஸ் கொடுத்தது என்னென்னா, எம்எம் மூலமாக நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனியில் அட்ரஸை கொடுத்து அதில் நீங்கள் வேலை பார்க்க விருப்பம்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அது சில பேர் இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து வந்து வேக்சின் போடணுமா அப்படின்னு கேட்டாங்க. வேக்சின் கண்டிப்பாக போட்டிருந்தா நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் சிலது வந்து ஏர்போர்ட்லேயே செக் பண்ணுவாங்க, சிலது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து கம்பெனி அப்ளை பண்ணும்போது வந்து ஏஜென்ட் கேட்பாரு, கேட்டால் கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஆனால் அப்ளை பண்ணுறேன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணி தான் போடணும். அது என்ன இந்தியாவில் இல்லைன்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து வேக்சின் போட்டிருந்தா உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லை கம்பெனியெல்லாம் வந்து அதில் வந்து யாரும் ஏஜென்ட்லாம் கேட்கல அப்படின்னா நீங்கள் சிங்கப்பூர் வந்து வேக்சின் போட்டுக்கலாம், அது உங்களுக்கு இங்கே இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து ஸ்கில்லில் வரீங்களா இல்லை அன்ஸ்கில்லில் வரீங்களா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ் பாஸில் இல்லை இ பாஸில் வரீங்களாங்கிறத பார்த்துக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வேலை தெரியும், வேலை கிடைக்கும். அதே மாதிரி கா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் எந்த வேலையுமே வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வரணும். அதே மாதிரி ஏஜென்ட் மேலே வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஏஜென்ட் எடுத்து விட்றத முடிஞ்சு போச்சு. இங்கே சிங்கப்பூரில் ஒரு ஏஜென்ட் இருக்காப்புல, அவர் தான் உங்களுக்கு வந்து வேலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்புறம் கம்பெனி ஓனர் என்ன வேலை இருக்கோ அதை தான் கொடுப்பாரு. அப்புறம் வந்துட்டு மூணு மாதத்துல எல்லாம் ஓடி போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நமக்கு ஏற்கனவே சிங்கப்பூரில் நிறையா கெட்ட பேர். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னமும் மேற்கொண்டு கெட்ட பேர் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆளை எடுக்க மாட்டாங்க. ஒரு டைம் வந்துட்டு போயிட்டீங்கன்னா ரிமார்க் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷிப்யார்டு ஜாப்பு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டார். ஷிப்யார்டை பொறுத்த வரையும் எல்லாமே கஷ்டம்தான். நீங்கள் வந்து வேலை பார்க்க முடியும்னா கண்டிப்பாக வரலாம். பெயிண்டிங் வந்து அப்படி தான், இன்டோர்லேயும் இருக்கும் வெளியும் இருக்கும், வெயிலும் மழை இது மாதிரியும் இருக்கும். சிலது வந்து செட்டு போட்டிருப்பாங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. வேலை வந்து உங்களுக்கு விருப்பம் பார்க்க முடியும் என்னால் அப்படின்னா மட்டும் வாங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டு வர வேண்டாம்.
அடுத்து வந்து ஏஜென்ட் வந்து ஐபி அப்ளை பண்ணுறது வரையும் வந்து நீங்கள் பணம் கட்ட வேண்டாம். அதுக்கு முன்னாடி முன்பணம் வந்து கட்ட சொல்லுவாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் கட்டினா போதும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டோ எதோ கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்க வேண்டாம், கையில் வச்சுக்கலாம். ஏன்னா காப்பி மட்டும் அனுப்புனா போதும். அப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏஜென்ட்டு பணம் ரொம்ப கேட்டால் நீங்கள் முதல்லயே கட்டிடாதீங்க. ஏன்னா அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது வந்து அவங்க தப்பு கிடையாது, கம்பெனி பொறுத்து ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி வாங்க. ஏஜ் வந்து உங்களுக்கு அறுபத்தி மூணு வயசு வரையும் வந்து அலோவ் பண்ணுறாங்க. இப்போ வந்து புது ரூல்ஸ் வந்து அறுபத்தி மூணு வயசு வரையும் வேலை பார்க்கலாம். அதனால வந்து ஏஜ் வந்து உங்களுக்கு அறுபத்தி மூணு வயசு வரையும் சிங்கப்பூரில் வேலை பார்க்கலாங்கிற புது ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வயசுலேருந்து. அதனால் நீங்கள் வந்து எந்த ஜாப்பாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பிசிஎம்மாக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்கில்லாக இருக்கட்டும், எஸ் பாஸு, இ பாஸு, எந்த பர்மிட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஷிப்யார்டு பர்மிட்டாக இருந்தாலும் வேலை பார்க்கலாம். வேலை பார்க்குறது உங்களை பொறுத்தது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் நமக்கு நிறையா வந்து கெட்ட பேர்லாம் இருந்தது. அதனால வந்து நிறையா பேர் வந்து ஈஸியான ஜாப் வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து பதினெட்டு வெள்ளி பத்தாது, இருபது வெள்ளி பத்தாது, இருபத்தஞ்சி வெள்ளி கொடுங்கன்னு நம்ம ஒரு ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பிசிஎம் அன்ஸ்கில்லில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வெள்ளிக்கு வர்றாங்க. அடுத்து வந்து பதினாலு வெள்ளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பதினாலு வெள்ளி புதுசாக நம்ம சம்பளம் வந்து ஊரில் வந்து மணி ரேட்லாம் ஏறிடுச்சு அப்படின்னு சொன்ன சம்பவம் சந்தோஷப்பட்டா இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாலு வெள்ளிக்கு ஆள் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பதினாலு வெள்ளிக்கு ஆள் இறக்குனா நாலு லட்சம் கட்டிட்டு சிங்கப்பூருக்கு வருவீங்க. சிங்கப்பூருக்கு வந்து நாலு லட்சம் கட்ட முடியுமா அப்படின்னா இருபத்தஞ்சி வெள்ளி கொடுத்தாலே மூணு நாலு வருஷம் ஆகுது. அப்போ வந்து நீங்கள் வந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாலு வெள்ளின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது உங்களுக்கு ஆகும். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து என்னால் போக முடியும், வீட்டுக்கு எதுவும் அனுப்ப தேவையில்லை அப்படின்னா இந்த வந்து வேலைக்கு பிசிஎம் பதினாலு வெள்ளிக்கு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் போகலாம். வீட்டில் இதில் இதை நம்பி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா உங்களால் வந்து பணம் சம்பாதிக்க முடியாது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் போங்க சிங்கப்பூருக்கு. என்னை பொறுத்தவரையும் பதினாலு வெள்ளிக்கு வந்து இப்போ பிசிஎம்மில் எடுக்கிறாங்கன்னா அதுலேருந்து உங்களால் சம்பாதிக்க முடியாது. சம்பாதிச்சாலும் உங்களால் சேவிங்ஸ் போட முடியாது. கொஞ்சம் வந்து உங்களை மட்டும் தான் பத்தும். அதை வச்சு நான் டெவலப் பண்ணிக்கிறேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் என்னால் வேலை பார்க்க முடியும், கஷ்டம் இல்லாமல் வேலை பார்க்க முடியும்னா நீங்கள் சிங்கப்பூர் வாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.